Praise the Lord. Jesus loves me family. அம்மா வந்து தன்னுடைய முதல் சாட்சியை சொன்னாங்க. இப்பொழுது கூட ஏசப்பா அவங்களுக்கு செஞ்ச இன்னொரு சாட்சியும் நம்மளுக்கு சொல்ல போறாங்க. ஹல்லேலூயா.
தோத்திரம், கர்த்தருக்கு தோத்திரம். ஆனால் சில நாட்களுக்கு முன்பதாக என் கண்ணில் ஒரு தூசி விழுந்து விட்டது. ஆனால் அந்த தூசி விழுந்த உடனே தண்ணீர் வடிஞ்சு கொண்டே இருந்தது, வலி இருந்து கொண்டே இருந்தது, கண் சிகப்பாயிருச்சு. அப்போது நான் வந்து ஒரு மெடிக்கலில் போய் சொட்டு மருந்து வாங்குவதற்காக போனோம். நானும் என் பேரனும் போனோம். அப்போ வந்து அவர்கிட்ட சொன்னேன், இருக்கிறதுலே நல்ல சொட்டு மருந்தாக கொடுங்க, என் கண்ணு வலி தாங்க முடியல அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, தரமா அப்படின்னாங்க. சொல்லி வாய் மூடுறதுங்காட்டியில் என்னோட கண்ணில் வந்து என் தேவன் ஆண்டவர் ஒரு நெருப்பை போட்டார். நெருப்பை போட்டதே நான் அழுதேன். ஐயோ நெருப்புடா விக்கி, நெருப்பு நெருப்புன்னு அழுதேன். அழுத மாயத்துக்கள் அந்த ஒரு செகண்டில் என் கண்ணு நல்லபடியாக தண்ணீர் நின்று விட்டது, சிகப்பு நீங்கிருச்சு, வலியும் நீங்கிருச்சு. ஏசப்பாவுக்கு கொடான கொடி நன்றி, கொடான கொடி தோத்திரம். ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை பின்பற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவருக்காக நம்ம எழும்பணும், ஆண்டவருக்காக எழும்பணும். ஏசப்பா தான் நம்மளுக்கு முன்பதாக செல்லணும், ஏசப்பா தான் முன்பதாக செல்லணும். நம்ம ஏசப்பாவை பின்னாடி, ஏசப்பாவுக்கு பின்னாடி தான் போகணும். அதுதான் என்னோட ஆசை. அதே போல் நீங்களும் அப்பாவுக்காக எழும்பணும், அப்பாவுக்காக எழும்பணும். அதுதான் என்னோட ஆசை.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, அம்மா வந்து ஃபர்ஸ்ட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த கண்ணில் மண் எடுக்கிறவர்கிட்ட போய் மண் எடுத்து அப்பயும் சரியாகலை, மெடிக்கலில் போய் நல்ல ஒரு மருந்தாக கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்ட இயேசு என்கிட்ட இருக்கிறதான மருந்து தான் நல்ல ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லி ஒரு நெருப்பை கண்ணில் போட்டு உடனடியான சுகத்தை கொடுத்துட்டார்.
ஆமேன், ஆமேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
அந்த தேவன் நமக்கு அற்புதத்தை செய்ய இன்றைக்கும் பெரியவராக இருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, hallelujah.
ஹல்லேலூயா. Thank you Jesus. God bless you all.